மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய கொல்கட்டா ஹைகோர்ட்டு ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. என்ன தீர்ப்பு? அதுவும் இந்த தேர்தல் நேரத்தில் இந்த தீர்ப்பு வந்ததுனால அது எலெக்ஷனில் எந்த அளவுக்கு பிரதிபலிப்பை ஏற்படுத்துங்கிறது தெரியல. இருந்தால் கூட மிக முக்கியமான தீர்ப்பு என்னென்னா, OBC பிரிவில் இருந்த 37 பிரிவினரை வந்து அட் ஏ ஸ்ட்ரெச் கேன்சல் பண்ணிட்டாங்க. இதனால் என்ன ஆகுன்னா, ஒரு 5 லட்சம் பேருக்கு OBC certificate கொடுத்துருந்தாங்க இல்லையா, அது கேன்சல் ஆக போகுது அப்படிங்கிறாங்க. என்னென்னா, 2010க்கு பிறகு OBC பட்டியலில் பல 37 பிரிவினர் சேர்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட 66 பிரிவு சேர்த்துருக்காங்க. இது சம்பந்தமாக PL போட்டிருக்காங்க. இது வந்து எந்த வகையில் சரி, திடீர்னு எல்லாரையும் OBCயில் சேர்க்குறாங்க, குறிப்பாக இஸ்லாமியர்களை எல்லாம் இதில் பல பேரை OBCயில் சேர்க்குறாங்க, இது ஓட்டு அரசியலுக்காக செய்யப்படுவது அப்படின்னு ஒன்று இந்த கேஸ் வந்து தபாபிரத்தா சக்கரவர்த்தி மற்றும் ராஜசேகர் மந்தா அந்த நீதிபதிகள் அமர்வுக்கு வருது. அவங்க உடனே பார்த்துட்டு இது வந்து சட்டசபையில் இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு செய்யப்பட்டதாக தெரியல, நீங்கள் வந்து இது OBC ஆணையத்துக்கிட்ட இப்போ சரியான முறையில் இதை நீங்கள் சொல்லி அவங்களுடைய கருத்து கேட்கப்பட்டதா என்ன? இதற்காகவே இந்த மம்தா அமைச்சரவை என்ன முடிவு பண்ணியிருக்குன்னா, இவங்க ஒரு இதை கொண்டு வர ஆக்ட் கொண்டு வராங்க. என்னென்னா, 2010க்கு பிறகு இந்த பல பிரிவுகளில் OBCயில் சேர்க்கறதுக்கான உரிமை இருக்குது இந்த ஆணையத்துக்கு, இந்த அரசுக்கு இருக்குது அப்படிங்கிறது மாதிரி முதல்ல ஒரு ஆக்டை ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த ஆக்ட் படி அடுத்தடுத்து பலரை வந்து இந்த 37 பிரிவினை கிட்டத்தட்ட 66 பிரிவில் சேர்க்குறாங்க. இப்பொழுது கோர்ட் வந்து இந்த 37 பிரிவை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தீர்ப்பு வந்த உடனே இது ஓட்டு அரசியலுக்காக, குறிப்பாக முஸ்லீம் ஓட்டுக்காக நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு இருந்த இந்த கட்சிகளுக்கு விழுந்த மரண அடி அப்படின்னு பிரதமர் பேசியிருக்கிறார்.
பிரதமர் மோடி.
ஆனால் ஒரு அதிர்ச்சியான விஷயம், மம்தா பானர்ஜி என்ன சொல்லியிருக்காருன்னு, என்ன தைரியம் அவர்களுக்கு இப்படி ஒரு தீர்ப்பு சொல்ல, இந்த ரிசர்வேஷனுங்கிறது கொடுக்கப்பட்டது, அது தொடரும், அதை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம் அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு நாங்கள் இதை சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம், ஏன்னா பல ஜட்ஜுகள் வந்து இது RSS காரர்களாம் BJP காரர்களாம் இருக்காங்க, இந்த தீர்ப்பே இது பிஜேபியோட தீர்ப்பு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
மம்தா பானர்ஜி வந்து சாதாரணமாகவே ரொம்ப எராட்டிக்கான ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிலையிலேயே பேசக்கூடிய ஒரு பெண்மணி. அவங்க வந்து இது பிஜேபி தீர்ப்பு அப்படின்னு சொன்னது எனக்கு அவங்களுடைய உணர்ச்சி வசப்படுறாங்க, பேசுகிறாங்க, கொள்றாங்க, சபாநாயகர் மேலே ஃபைலை தூக்கி அடித்தது, இதெல்லாம் நம்ம பார்த்த கடந்த கால வரலாறு. ஆனால் ஒரு உயர்நீதிமன்ற தீர்ப்பையே இப்படி சொல்கிறாங்கங்கிறது நமக்கு அதிர்ச்சி அளிக்கிறது. ஏன்னா அவங்க இருக்கிறது வந்து ஒரு சட்டம் இயற்றும் இடத்தில், அவங்க வந்து ஷீஸ் அ லா மேக்கர், அதை முன்னாடி அவங்க புரிஞ்சுக்கணும். அவங்க தெருவில் போய் நின்றுக்கிட்டு சந்துமுனை பேச்சாளர், நம்ம சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரியோ சைதை சாத்தான் மாதிரியோ அவங்க சந்துமுனை பேச்சாளர் கிடையாது. அவங்க ஒரு ரெஸ்பான்சிபிள் பொசிஷன்ல இருக்கக்கூடிய, அதுவும் வந்து சாவர்னிட்டியை பாதுகாக்கப்படக்கூடிய இடத்துல, இந்த நாட்டின் மாண்பையும் பாதுகாக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க அவங்க. அதனால இந்த மாதிரி பேசுறதுங்கிறது இதுக்கு சூமோட்டோவா கோர்ட்டே கண்டெம்ட் எடுத்தா கூட இதுக்கு அதுக்கான அடிப்படை ஆதாரங்கள் தகுதிகள் இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். எனக்கு இருக்கக்கூடிய சட்ட அறிவை வச்சு நான் சொல்லும்போது இது வந்து இந்த மாதிரி பேசினதை நீங்க கொஞ்சம் மாத்தி யோசிச்சு பாருங்க. என்ஆர் காங்கிரஸ் ரங்கசாமியோ இல்லைன்னா அங்கே பிஜேபி அமைச்சர் இருக்காரு, இப்போ பார்லிமெண்ட் கூட கண்டெஸ்ட் பண்ணாரு நமச்சிவாயமோ, நீங்கள் அது பெரிய மாநிலம் அதை விடுங்க, ஒரு சின்ன மாநிலம் ஒரு சின்ன ஏரியாவுக்கு தலைவர், இவங்க யாராவது பேசியிருந்தா இதை தமிழ் ஊடகங்கள் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கோம்?
நமச்சிவாயம்,
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூக செயல்பாட்டாளர்கள் இந்த சமூக நீதியை அப்படியே நெட்டு குத்தா தூக்கி வச்சு ரெண்டாயிரம் பொழந்ததை நாங்கள் தான் கட்டி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி உருட்டக்கூடியவர்கள்லாம், அதுவும் வந்து உச்ச நீதிமன்றமா உச்சி குடுமி மன்றமா அப்படின்னு பேசுறவங்கெல்லாம் இதுக்கு என்ன சொல்ல போறாங்க? என்ன காரணம்னா, நான் எதையுமே மதிக்க மாட்டேன், எனக்கு சாதகமா தீர்ப்பு சொன்னாதான். இது வந்து கருணாநிதி தனங்கிறேன் இதை நான். ஏன்னா அவர் ஒரு தீர்ப்பு ஜெயலலிதாக்கு சாதகமா வந்தபோது அவர் என்ன சொன்னாரு, இது வழங்கப்பட்ட தீர்ப்பா வாங்கப்பட்ட தீர்ப்பான்னாரு. அப்ப வாங்கப்பட்ட தீர்ப்பான்னா என்ன அர்த்தத்துல சொல்றாருன்னா, அப்பவே யாராவது கொஞ்சம் அவரை பிடிச்சி டைட்டா கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா அதுக்கு அடுத்த தடவை அதை பேசியிருக்க மாட்டாரு, வேற யாரும் அதை கோட் பண்ணியும் பேசியிருக்க மாட்டாங்க. அதோட நீட்சியாக தான் மம்தா பானர்ஜியோட நடவடிக்கையும் பார்க்குறேன். சரி, இப்போ அவங்க வந்து உச்சநீதிமன்றத்துக்கு அப்பீல் போறதுக்கு அவங்களுக்கு சட்ட ரீதியான அவங்களுக்கான அந்த உரிமை வழங்கப்பட்டிருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
அந்த உரிமையை எடுத்துட்டு அவங்க உச்சநீதிமன்றம் போறாங்க. உச்சநீதிமன்றம் ஒருவேளை இதே தீர்ப்பு சொல்லுது, அப்ப என்ன பண்ணுவாங்க? உன் தீர்ப்பை நான் ஏற்றுக்க முடியாது, நான் ஐநா சபைக்கு போறேன், ஐநா சபை தீர்ப்பை ஏற்றுக்க முடியாது, நான் இப்ப யமதர்மராஜன்ட்ட போய் முறையிடுறேன். இது என்ன பேச்சு? இது ஒரு சிறுபுள்ளத்தனமான பேச்சா இருக்கு. இவங்க தான் இதை வந்து கம்யூனலைஸ் பண்றாங்க. ஏன்னா ஒரு 8-10 வருஷம் முன்னாடி ஆந்திர பிரதேசத்துல முதல்வராக இருந்த, நான் சொல்ற ஒருங்கிணைந்த யூனிஃபைடு ஆந்திராவா இருந்த போது ஒரு ஒய்எஸ்ஆர் அவர் என்ன பண்ணார், இஸ்லாமியர்களுக்கு அவரா இல்லை சந்திரபாபு நாயுடுவா இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க.
அவர் தான் இடஒதுக்கீடு அது 4 தடவை திரும்ப திரும்ப சட்டசபையில கொண்டு வந்தவர்.
அந்த இடஒதுக்கீடு கொண்டு வந்த போது உச்சநீதிமன்றத்தோட வழிகாட்டுதல் என்ன? தீண்டாமை இருக்கு இந்து மதத்துல இருக்குன்னு சொல்றதுனால தான் அந்த தீண்டாமை களையப்பட வேண்டும், தாழ கிடப்பவனை தூக்கி விடுவதே, கை தூக்கி விடுவதே தர்மம் அப்படின்னு சொல்லி தான் ரிசர்வேஷன் கொண்டு வந்தாங்க. ஆனா நீ தான் அங்க தீண்டாமையே இல்லைங்கிறிய. தீண்டாமை இல்லாத இடத்துல உனக்கு எதுக்காக ரிசர்வேஷன் உனக்கு? அப்ப நீ அப்பீஸ்மெண்ட்டுக்காக தானே கேட்கிற. அப்ப இல்லைங்க அங்கேயும் தீண்டாமை இருக்கு அப்படின்னு ஒத்துக்க, அதுக்கப்புறம் அதை பத்தி யோசிப்போம். அதுக்காக உடனே கொடுத்துடலாம்னா அது நம்ம சொல்ல முடியாது. ஆனா நான் என்ன சொல்றேன், நீங்க அப்போ நீங்க வந்து எது எப்படி வேணா பேசுவேன், எனக்கு ஏத்த மாதிரி பேசுவேன், அங்க அதுல வந்து அதுல கூட தான் வந்து இப்ப சோத்துக்கே வழி இல்லாதவன் இருக்கான், சொற்ப வேலையில செய்யறவன் இருக்கான் அப்படின்னா ஒரு 76 ஜாதிக்கு அதை வந்து அதுல முஸ்லீம்களும் இருக்காங்க, கிறிஸ்தவர்களும் இருக்காங்க, ஃபார்வேர்டு கம்யூனிட்டி புள்ளமார் இருக்காங்க, ரெட்டி இருக்காங்க, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு இது கொண்டு வந்தாங்கல்ல, மோடி கொண்டு வந்தார்ல, தமிழ்நாட்டை தவிர எல்லா ஊர்லயும் அதான் ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணல?
அது இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களே.
அப்ப நீங்க வந்து எந்த இடத்துல நீங்க சட்டத்தை மதிக்கிறீங்க சொல்லுங்க. இல்லைங்க நாங்க என்ன சொல்றோமோ அதை தான் நீதிமன்றம் தீர்ப்பா எழுதணும் அப்படின்னு சொல்லிடுங்க, பிரச்சனை இல்லையே. கிட்டத்தட்ட இது வந்து இந்த கங்காரு கோர்ட்னு சொல்லுவாங்க பாருங்க, கட்ட பஞ்சாயத்து, அதை நோக்கி தான் இவருடைய செயல்பாடு. எங்கெல்லாம் EWS அமல்படுத்தப்படவில்லையோ, TK Rangarajan ஓட்டு போட்டிருக்காரு, கம்யூனிஸ்டை சேர்ந்த ரங்கராஜன் அந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் EWSக்கு கொடுக்கணுங்கிறதுக்கு நீங்க அது பார்லிமெண்ட்ல கனிமொழி போய் அவர்கிட்ட போய் சண்டை போடுவோம், நீங்க பார்த்திருப்பீங்க, உன் வேலையை பாருமா அப்படின்ட்டு அவர் வந்து கண்டுக்காம அவர் வந்து வேலையை பாருமான்ட்டு கம்யூனிஸ்டாலும் ஆதரிக்கப்பட்ட சட்டம். டெல்லியில அதை கம்யூனிஸ்ட் ஆதரிக்கிறான், இங்க குந்திக்கிட்டு அதை எதிர்க்கிறான். அது கோபால்ஜி சொன்னதுதான் மீண்டும் வாந்தி எடுத்தது சாப்பிட்ற பயில அப்படிதான் இருப்பானுங்க. ஆனா உச்ச நீதிமன்றம் சொன்னதையும் ஏத்துக்க மாட்டோம், உயர்நீதியம் சொல்றது மன்றம் சொல்றதையும் ஏத்துக்க மாட்டோம், நியாய தர்மத்தை எவன் சொன்னாலும் நாங்க அவனை சங்கின்னு சொல்லுவோம். இது என்ன ஒரு மனோநிலைன்னு தெரியல. சட்டம் மீண்டும் ஒரு முறை, தர்ம தேவதை மீண்டும் ஒரு முறை மம்தா பானர்ஜியின் ஆட்சி நிர்வாகத்திற்கு பொட்டு கலங்கும்படி ஓங்கி ஒரு அறை விட்டுள்ளது. இதை நாம் வரவேற்போம்.